ஏலியன் பில்லியன் கதை விடுறியா?
அந்த பேரை சொல்லி கூப்பிடாத, எனக்கு பிடிக்காது.
என்னடா இது?
இது பீச்சில் வாங்கின லப்பர் பொம்மை.
CAPTAIN MILLER.
Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's #1 travel brand.
Touring Talkies ரசிகர்களுக்கு வணக்கம். வாங்க Lens நிகழ்ச்சிக்கு போகலாம். என்னம்மா முதல் கேள்வி?
பிக் பாஸ் நிகழ்ச்சி பத்தின உங்களுடைய கருத்து என்ன? பழவேற்காடுல இருந்து பிரீத்தி கேட்டிருக்காங்க.
பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி. இன்னும் சரியாக சொல்லணும்னா பொழுது போகாமல் இருக்காங்க பாருங்கள் வீட்டில், அவங்களுக்கான நிகழ்ச்சி அப்படின்னு கூட அது சொல்லலாம்.
ராஜாதி ராஜா திரைப்படத்துல rajini சாருடைய ஜோடியா நதியா மேம் நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே நடிக்கல. இனி வரும் படங்கள்லயாவது rajini சாருக்கு ஜோடியா நதியா மேம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு இலங்கையிலிருந்து ரியாஸ் கேட்டிருக்காங்க.
ராஜாதி ராஜா படத்துக்கு பின்னால் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நதியா அந்த படத்துலையும் நடிக்கவே இல்லையே அப்படின்றதுக்காக ரஜினிக்கு ஜோடியாக யாரும் நதியாவை ஒப்பந்தம் பண்ண மாட்டாங்க. அப்படிப்பட்ட கதாபாத்திரங்கள் படங்கள் அமைஞ்சதுன்னா நிச்சயமாக இன்று உள்ள இயக்குநரும் நதியாவை அந்த பாத்திரத்துக்கு ஒப்பந்தம் செய்வார்கள்.
சீனியர் நடிகர்களான உலகநாயகன் Kamal Haasan sir and super star Rajinikanth sir இவங்க ரெண்டு பேரும் தங்களுடைய அடுத்த 2-3 படங்களுடைய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த முறையை நடிகர்கள் vijay, ajith அண்ட் சூர்யா பின்பற்றுவாங்களான்னு பாண்டிச்சேரியிலிருந்து பெருந்தமிழன் கேட்டிருக்காங்க.
நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்ற 3 நடிகர்களில் சூர்யா அடுத்தடுத்து என்னென்ன படங்களை நடிக்க போகிறார் அப்படின்னு ஏற்கனவே அவரும் வெளியிட்டிருக்காரு. வெளியில் வலைதளங்களிலும் அந்த செய்திகள் காண கிடைக்கின்றன. அஜித், விஜய் ஆகிய இருவரது படங்கள் மட்டும்தான் அதிகமாக வெளியில் தெரியல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா விஜய் அடுத்தடுத்து என்ன படத்தில் நடிக்க போகிறார் அப்படின்னு செய்திகள் தொடர்ந்து வெளியில் வந்துட்டு தான் இருக்குது. அஜித் விஷயம் மட்டும்தான் புலப்படாத ரகசியமாக இருக்கிறது.
ஃபைட் கிளப் திரைப்படம் எப்போ OTTல ரிலீஸ் ஆகும்னு சென்னையிலிருந்து விமல் கேட்டிருக்காங்க.
ஃபைட் கிளப் திரைப்படம் இந்த பொங்கல் என்றே அமேசான் பிரைமில் வெளியாகும் அப்படின்னு தான் முதல்ல அறிவிச்சிருந்தாங்க. என்ன காரணத்தாலோ பொங்கல் என்று வெளியாகலை. ஆனாலும் பிப்ரவரி முதல் வாரத்துக்குள்ளே அந்த படம் நிச்சயமாக வெளியாகிவிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நடிகர்கள் யோகி பாபு அண்ட் சூரி இவங்க ரெண்டு பேரும் முழு நேர ஹீரோஸ் ஆகிட்டாங்களான்னு காஞ்சிபுரம்ல இருந்து சரவணன் கேட்டிருக்காங்க.
சூரி, யோகி பாபு ஆகிய இருவரும் முழுக்க முழுக்க கதாநாயகர்களாகிவிட்டதாக சொல்ல முடியாது. சூரி தன்னுடைய பாதையை கொஞ்சம் மாற்றி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து கதாநாயகனாகத்தான் நடிப்பது அப்படின்ற முடிவில் அவர் இருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ எந்த படத்துலையும் நகைச்சுவை வேடங்களில் அவர் நடிப்பதாக தெரியல. ஆனால் யோகி பாபுடைய நிலை அப்படி இல்லை. ஒரு பக்கம் கதாநாயகனாக நடித்து கொண்டிருந்தாலும் மறுபக்கம் எல்லா கதாநாயகர்களோடும் நகைச்சுவை பாத்திரங்களே தொடர்ந்து நடித்து கொண்டு தான் இருக்கிறார்.
சூரரை போற்று, ஜெய்பீம் ஆகிய திரைப்படங்களை திரும்பவும் திரையரங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கோயம்புத்தூர்ல இருந்து தான்வி தரன் கேட்டிருக்காங்க.
சூரரை போற்று, ஜெய்பீம் போன்ற படங்களை திரையரங்களை பார்க்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த உரிமைகளை விற்று கொண்டிருக்கின்ற ஓடிடி நிறுவனத்தில் நினச்சாங்கன்னா எந்த காலகட்டத்திலும் அந்த படத்தை திரையரங்கிலே வெளியிட முடியும்.
நடிகர் கார்த்திக் மரணப்படுக்கையில் இருக்கிறதா சில யூடியூப் சேனல்கள்ல வதந்திகள் வருது. இதை உறுதி பண்ணிக்கிறதுக்கு நீங்க உங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட பேசுனீங்களான்னு டெல்லியில இருந்து கல்பனா கேட்டிருக்காங்க.
கார்த்திக்கை பற்றி அப்படி வெளிவந்து கொண்டிருக்கின்ற செய்திகளில் உண்மையில்லை. ஆனால் கார்த்திக் கொஞ்சம் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார் அப்படின்றது உண்மைதான். என்ன காரணத்தால் அதுக்கு உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்வதற்கு கார்த்திக் மறுக்கிறார் அப்படின்னு தான் எனக்கு தெரியல.
சந்திரமுகி திரைப்படத்துல அகிலாண்டேஸ்வரி கேரக்டர்ல நடிச்ச ஆர்டிஸ்டை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமான்னு சென்னையிலிருந்து கௌஷிக் கேட்டிருக்காங்க.
சந்திரமுகி திரைப்படத்தில் அகிலாண்டேஸ்வரியாக நடித்த ஷீலா திரையுலகிலே செய்த சாதனைகள் இருக்க, அதை யாராலும் எந்த காலத்திலும் முறியடிக்க முடியாது அப்படின்றதா உண்மை. ஏறக்குறைய 500 படங்களுக்கு மேலாக தென்னிந்திய மொழிகள் தவிர ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளிலும் நடித்துள்ள ஷீலா 130 திரைப்படங்களில் பிரேம் நசீரோடு மட்டும் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். இப்படி ஒரே நடிகரோடு மிக அதிகமான படங்களில் கதாநாயகியாக நடிச்சதுன்னா அந்த பெருமைக்குரியவர் ஷீலா மட்டும்தான். ஷீலாவை முதல் முதலாக தமிழ் நாடக மேடைக்கு அறிமுகப்படுத்திய பெருமை எஸ்.எஸ். ராஜேந்திரனுக்கு சொந்தமானது. அதுக்கு பின்னால் திரையிலே ஷீலா அறிமுகமானது எம்ஜிஆருடைய பாசம் என்ற திரைப்படத்தில். மலையாளத்தில் ஷீலா நடித்த படங்களில் செம்மீன், கள்ளி செல்லம்மா, ஒரு பெண்ணிண்ட கதா, யட்சகானம் போன்ற படங்கள் மிக முக்கியமானவை. ஷீலாவை பொறுத்த வரைக்கும் ஷீலா ஒரு நடிகை மட்டும் இல்லை, மிகச்சிறந்த கதாசிரியர், இயக்குனரும் கூட.
என் இனிய தமிழ் மக்களே என்ற பாரதிராஜா சாருடைய குரல் முதல்ல எந்த திரைப்படத்துல இடம்பெற்றுச்சுன்னு மதுரையிலிருந்து தர்மராஜா கேட்டிருக்காங்க.
கரகரத்த குரலில் என் இனிய தமிழ் மக்களே என்று பாரதி ராஜா பேசத் தொடங்கியது முதல் மரியாதை படத்திலே தான்.
Vijayakanth sir and Radharavi sir நடிச்ச வீரன் வேலுத்தம்பி திரைப்படம் ரிலீஸ் ஆன டைம்ல வெற்றி திரைப்படமா அமைஞ்சதான்னு பட்டுக்கோட்டையிலிருந்து பிரபாகரன் கேட்டிருக்காங்க.
புரட்சி கலைஞர் விஜயகாந்தும் ராதாரவியும் இணைந்து நடித்த வீரன் வேலுத்தம்பி திரைப்படம் வெற்றி படமாக அமையலை.
கேப்டன் விஜயகாந்த் சார் கூட சேர்ந்து அதிக திரைப்படங்களை நடிச்ச நடிகை ராதிகா மேமா அல்லது நளினி மேமான்னு திருச்சியிலிருந்து வேல்முருகன் கேட்டிருக்காங்க.
விஜயகாந்தோடு மிக அதிகமான படங்களை நடித்த பெருமைன்னா அது நளினிக்கே சொந்தமானது. 19 திரைப்படங்களில் விஜயகாந்தோடு இணைந்து நடிச்சிருக்காங்க நளினி. அவங்களுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது ராதிகா.
Mission Chapter 1 திரைப்படம் நல்லா இருந்தும் அந்த படத்துக்கான ப்ராப்பர் தியேட்டர்ஸ் அண்ட் மெயின் ஷோஸ்லாம் சென்னையில இல்லையே. rajini சார் பொதுவாக நல்ல படங்களை பார்த்துட்டு ப்ரொமோட் பண்ணுவாரு. இந்த படத்தினுடைய ஸ்பெஷல் ஷோக்கு லைக்கா நிறுவனம் rajini சாரை இன்வைட் பண்ணலையான்னு புதுக்கோட்டையிலிருந்து ஸ்ரீராம் கேட்டிருக்காங்க.
ஒரு பக்கம் danush கதாநாயகனாக நடித்துள்ள CAPTAIN MILLER, இன்னொரு பக்கம் sivakarthikeyan உடைய ayalan. இப்படி இரண்டு படங்களுக்கு மத்தியில் arun vijay நடித்த Mission Chapter 1 திரைப்படம் வெளியாகாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக திரையரங்கங்களும் கூடுதலாக ஷோக்களும் கிடைச்சிருக்கும். இந்த ரெண்டு படங்களுக்கு நடுவில் வந்தது தான் அந்த படத்துக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி விட்டது அப்படின்னு நினைக்கிறேன். இது தவிர பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் விஜய் சேதுபதியுடைய மெர்ரி கிறிஸ்மஸ், இன்னொரு பக்கம் ஹனுமான் திரைப்படம், இப்படி பல படங்கள் பொங்கல் என்று வெளியானதுனால உரிய திரையரங்குகள் அந்த படத்துக்கு கிடைக்கல. அதன் காரணமாக தான் ஓரளவு நல்ல படம் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியிலே பெயர் பெற்றிருந்தும் அந்த படம் மிகப்பெரிய வசூலை தொட முடியல. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த திரைப்படம் லைக்கா புரொடக்ஷன்ஸுடைய தயாரிப்பு இல்லை. அந்த படத்தை வெளியிடுகின்ற முயற்சியில் லைக்கா புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தில் அந்த தயாரிப்பாளருக்கு உதவி செய்தார்கள். அதனால் ரஜினிகாந்த் அந்த படத்தை பார்த்துட்டாரா அப்படின்னு தெரியல. பார்த்துருந்தா நிச்சயமாக அந்த படத்தை ரஜினிகாந்த் பாராட்டி இருக்க வாய்ப்பு இருக்குது.
பண்டிகைகளுக்கு ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களை ரேஸ் குதிரை பந்தயம் மாதிரி பார்க்குற வியாதி எப்போ நிற்கும்னு இலங்கையிலிருந்து ரியாஸ் கேட்டிருக்காங்க.
அதை ஒரு வியாதி அப்படின்லாம் சொல்ல முடியாது. பொங்கலுக்குன்னு மட்டும் இல்லை, எப்போ 2-3 படங்கள் வெளியானாலும் அதை ஒரு ரேஸ் மாதிரி பார்க்குறது தான் நம்முடைய ரசிகர்கள் வழக்கம்.
அப்படிப்பட்ட போட்டி இருந்தால் தானே திரைப்பட உலகமும் செழித்து வளரும்.
சார், இந்நாள் வரைக்கும் உங்களை மிகவும் கவர்ந்த திரைப்படம் எதுன்னு சென்னையிலேருந்து ஹரி கேட்டிருக்காங்க.
இந்நாள் வரைக்கும் எத்தனை திரைப்படங்கள் வெளியாகிருக்கின்றன, அதில் எத்தனை நல்ல நல்ல படங்கள் இருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் வெளியான படங்களில் எது நல்ல படம் அப்படின்னு ஒரு படத்தை குறிப்பிட சொல்லி என்ன கேட்டிங்கன்னா என்னால் எப்படி பதில் சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்டால் கூட உங்களால் நிச்சயமாக சரியாக பதில் சொல்ல முடியாது. உங்கள் பட்டியலேயே ஒரு 50-100 படங்களை வச்சுருப்பீங்க.
ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்த பிறகு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிற திரைப்படங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு வந்திருக்கு சார்னு மந்தவெளியிலிருந்து மோகன் கேட்டிருக்காங்க.
ஓடிடி வந்ததுனால திரையரங்கிலே வெளியாகின்ற படங்களுக்கு பாதிப்பு அப்படின்ற வாதத்தை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஓடிடி வந்ததுக்கு பின்னால் தான் தமிழ்நாட்டிலேயே மிக அதிகமான வசூலை முதல் முறையாக தொட்டது கமல்ஹாசனுடைய விக்ரம் திரைப்படம். அதைத் தொடர்ந்து விக்ரமுடைய சாதனையை முறியடித்தது பொன்னியின் செல்வன் பார்ட் 1 திரைப்படம்.
சார், சினிமால இருந்து அரசியலையும் அரசியலிருந்து சினிமாவையும் பிரிக்க முடியுமான்னு திருநெல்வேலியிலிருந்து கண்ணன் கேட்டிருக்காங்க.
சினிமாவிலிருந்து அரசியலையும் அரசியலிருந்து சினிமாவையும் தாராளமாக பிரிக்கலாம். ஆனால் அப்படி பிரிக்கிறது அப்படின்றது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேண்டுமானாலும் நடக்கும், தமிழ்நாட்டில் மட்டும் நடக்காது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் சினிமா இரண்டும் பின்னி பிணைந்திருப்பது தான் அதற்கு முக்கியமான காரணம்.
கேப்டன் விஜயகாந்த் சாரை வச்சு நீங்க ஏதாவது திரைப்படத்தை தயாரிச்சிருக்கீங்களான்னு திருச்சியிலிருந்து பாலு கேட்டிருக்காங்க.
புரட்சி கலைஞர் விஜயகாந்தை வைத்து நான் எடுத்த ஒரே ஒரு திரைப்படம் புதிய தீர்ப்பு திரைப்படம். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பல இனிமையான அனுபவங்கள் எனக்கு இருக்குது. அந்த படத்தை பற்றி பல செய்திகளை நம்முடைய ரசிகர்களோடு இந்த நிகழ்ச்சியிலையும் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். டூரிங் டாக்கிஸில் வேறு பல நிகழ்ச்சிகளையும் சொல்லியிருக்கேன். அந்த படத்தில் விஜயகாந்தோடு இணைந்து ஒரு நல்ல பாத்திரத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த படத்தில் விஜயகாந்த் அந்த ஒத்துழைப்பை எந்த காலத்திலும் என்னால் மறக்கவே முடியாது என்பது உண்மை.
சார், இப்போ திரைப்படங்கள் 720 and 1080 பிக்சல்ஸ்ல இருக்க மாதிரி 1970-90களில் எந்த மாதிரியான பிக்சல்ஸ் குவாலிட்டியில ஒரு படம் இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமான்னு அபுதாபியிலிருந்து கார்த்தி கேட்டிருக்காங்க.
70களிலும் 80களிலும் சினிமா டிஜிட்டல் முறைக்கு மாறவே இல்லை, ஃபிலிமில் தான் இருந்தது. ஃபிலிமை பொறுத்த வரைக்கும் பிக்சர் முறையில் இதை கணக்கிட மாட்டாங்க. 16 mm, 35 mm, 70 mm என்று தான் அப்போது கணக்கிட்டு கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் ஃபிலிமில் 1,40,00,000 பிக்சல் இருப்பதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. ஆனால் அந்த தகவல் உறுதி செய்யப்படவில்லை. அடுத்து இன்று ஒரு தகவல். பிரபல இசையமைப்பாளரும் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதனுடைய குருவுமான எஸ்.எம். சுப்பையா நாயுடு தமிழில் எவ்வளவோ நல்ல பாடல்களை தந்திருக்கிறார் என்றாலும் அவர் இசையமைத்த பாடலில் இன்று வரை ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு பாட்டுன்னா அது சிங்கார வேலனே தேவா என்று தொடங்குகின்ற கொஞ்சும் சலங்கை பட பாடல் தான். அந்த பாடல் உருவான விதத்தை பற்றி தான் இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சியிலே இன்று சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அந்த பாடலிலே பிரதான அம்சம் வகித்தது நாதஸ்வரம். அந்த நாதஸ்வரத்தை வாசித்தது இசை மேதையான காரைக்குறிச்சி அருணாச்சலம். முதல்ல அவர் வாசித்த நாதஸ்வரத்தை பதிவு செய்துவிட்டு அதற்கு பின்னால் தான் அதற்கேற்ற ஒரு குரலை தேடத் தொடங்கினார் எஸ்.எம். சுப்பையா நாயுடு. அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி ஹை பிச்சில் பாடக்கூடிய பாடகியாக இருந்தவங்க பி லீலா தான். அவங்கள சந்தித்து இப்படி ஒரு பாடலை பாட வேண்டும் என்று எஸ் எம் சுப்பையா நாயுடு கேட்டபோது அந்த பாடலை கேட்ட பிறகு இந்த அளவு ஹைப்பிச்சில் என்னால் பாட முடியாது என்று அந்த பாடலை பாட மறுத்து விட்டார் பி லீலா. அதுக்கு பின்னால் எத்தனையோ பாடல்களை முயற்சி செய்து பார்த்தார் எஸ் எம் சுப்பையா நாயுடு. அப்படி ஒரு முயற்சி செய்த பாடல்களில் இன்னொரு முக்கியமான பாடல்னா அது லதா மங்கேஷ்கர். லதா மங்கேஷ்கரும் அந்த பாடலை பாட மறுத்ததுக்கு பின்னால் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு மீண்டும் பி லீலாவிடமே வந்தார் எஸ் எம் சுப்பையா நாயுடு. எப்படியாவது நீங்கள் தான் இந்த பாட்டை பாடணும் என்று எஸ் எம் சுப்பையா நாயுடு அவரிடம் சொன்னபோது, வேணா எஸ் ஜானகியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்களால இந்த பாட்டை சிறப்பாக பாட முடியும்னு நினைக்கிறேன் என்று எஸ் எம் சுப்பையா நாயுடு ஒரு டிப்ஸு கொடுத்தாங்க பி லீலா. அதை தொடர்ந்து தான் அந்த பாடலை பாடக்கூடிய வாய்ப்பு எஸ் ஜானகிக்கு கிடைத்தது. அந்த வாய்ப்பை எஸ் ஜானகி மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டு எவ்வளவு அருமையாக அந்த பாட்டை பாடியிருந்தாங்க அப்படின்றது நீங்கள் எல்லோரும் அறிந்த விஷயம்.
சிங்காரவேலனே தேவா.
இத்துடன் இன்றைய Lens நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த Lens நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.
பரபரப்பான சினிமா செய்திகள், நட்சத்திரங்களின் பேட்டிகள், சினிமா வரலாறு ஆகியவற்றை பார்க்கவும் படிக்கவும் உங்களுக்கான இணையதளம் touringtalkies.co.